Hi friends, welcome to Learning Sun City. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிமன்றம் திருநெல்வேலியிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா போன வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் பன்னிரெண்டாவது மாதம் பதினாலாம் தேதி இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து டேட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ இன்னொரு ஒரு அரிய வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வேலைக்கு வந்து இதற்கு முன்னாடியே அப்ளை பண்ணவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களை அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அப்ளை பண்ணாதவர்கள் உங்களுக்கான ஒரு மீண்டும் அரிய வாய்ப்பு. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இருபதாம் இருபதாம் தேதி வரை உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிக்குள்ளே அப்ளை பண்ணாதவங்க இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ அவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதை பற்றின முழு தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஓகே, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது வேகன்சிஸ் வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூன்று அலுவலக உதவியாளர், ஏழு இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, ஏழு சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் மற்றும் ஒரு துப்புரவு பணியாளர் போன்ற ஒரு முப்பத்தி ஏழு வேகன்சி வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை த்ரீ வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமான பணி அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரும் தற்காலிகமான பணி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. புதிதாக அப்ளை பண்ணுறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அலுவலக உதவியாளர் இன சுழற்சி எண் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த எண் தேவைப்படும். அதான் அந்த எண்ணை வந்து ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கோங்க. அண்டு அலுவலக உதவியாளர் ஸோ இன சுழற்சி முறைகள் அதை வந்து கேட்டகரி வைஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை உள்ளவங்களுக்கு இந்த போஸ்ட்டை கொடுக்குறாங்க, முன்னுரிமை இல்லாதவங்களுக்கு இந்த போஸ்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா வகுப்பை சேர்ந்த எல்லா கேட்டகரியை சேர்ந்த யாருனாலும் ஆண்கள் பெண்கள் யாருனாலும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் அந்த அலுவலக உதவியாளர் வேலை வாய்ப்பை யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸு. ஸோ அவங்களுக்கு வந்து தாராளமாக, அதாவது இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு இந்த ஒரு போஸ்ட் வந்து நாங்கள் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஸோ நீங்கள் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் அண்டு மசால்ஜி. ஓகேங்களா? மொத்தம் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கும் இணை சுழற்சி முறைகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை கிரேட் த்ரீ தற்காலிகமான பணி இது. மொத்தமாக வந்து இது ஒரு ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தற்காலிகமான பணி ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர் ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பொது போட்டி முன்னுரிமை அற்றவருக்கு ஜென்ரல் டேர்ன் நான் ப்ரியாரிட்டிக்கு கொடுத்துருக்காங்க இந்த ஒரு வேக்கண்ட்டை. ஓகே, அடுத்து வந்து இன சுழற்சி எண்ணு வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. குறிப்பிட்ட தேதிக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். கொடுத்துருக்க டேட்டை தாண்டி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நிராகரிக்கப்படும். அதனால் வந்து டேட்டுக்குள்ளே வந்து சீக்கிரம் அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் அனுப்பியதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கோர்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒரு இமெயில் மெசேஜோ இல்லை மெசேஜோ எந்த ஒரு அப்டேட்டும் வராது. அவங்களோட இணையதளத்தில், ஓகேங்களா, e court dot N I C dot in அந்த வெப்சைட்டில் அவங்க வெளியிடுவாங்க எல்லா தகவல்களும். அப்ளை பண்ணி டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் ப்ராசஸ் வந்து போகும். அதனால் கோர்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு two or three months wait பண்ணுங்கள். அடுத்து வந்து தேர்வு இருக்கா, தேர்வு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில். ஓகே, அடுத்து இன்டர்வியூவா, இன்டர்வியூவாக இருந்தால் அதுக்கான டீட்டெயில்ஸ். ஓகே, நீங்கள் அப்ளை இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டூ மந்த்ஸுக்கு இந்த ஜாப் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு மறந்துடாதீங்க, அப்படியே விட்டுட்டு டூ மந்த்ஸ் அப்புறம் நீங்கள் போய் அவங்களோட இணையதளத்தை வீக்லி ஒன் டைம் விசிட் பண்ணாலே போதும், அவங்க என்ன அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படி நீங்கள் சப்போஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலோட மெயில் ஐடிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள், அதாவது வந்து தேர்வுக்கு வந்து இப்போ இன்டிமேஷன் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து இன்டர்வியூ வந்து இன்டிமேஷன் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி எதனா உங்களுக்கு தகவல் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு தெரியப்படுத்துங்க. அதை ஒரு வீடியோவை போட்டு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நம்மளுடைய சேனலோட மெயில் ஐடி சேனலோட அபவுட் பேஜில் இருக்குது. நீங்கள் எடுத்து தாராளமாக மெயில் பண்ணி என்ன தகவல் வேணால் நமக்கு தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்தாலும் சரி, ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு ஜாப் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்மளோட மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணி அந்த வேலைவாய்ப்பை எனக்கு தெரியப்படுத்தணும், அதை மற்றவங்களுக்கும் நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். அடுத்தது அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்துங்க. முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், Tirunelveli six two seven nought nought two அப்படின்ற இந்த அட்ரஸ் தான் போஸ்ட் மூலயமா விண்ணப்பிக்கணும். அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம். அலுவலக உதவியாளர் வேலைக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றனால போதும் விண்ணப்பிக்கலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைய தேதிப்படி உங்களுக்கு மினிமம் வந்து பதினெட்டு வயது ஆயிருக்கணும். மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா S C A, S T, S S C, S T அவங்களுக்கு பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் எம்பிசி பிசிக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஓசி கேட்டகரியாக இருந்தால் அவங்களுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் அண்ட் மசாலஜி பணிக்கான பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்க்கலாம். இதுக்கு வந்து கல்வி தகுதி எழுதபடிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைய தேதிப்படி பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஸோ இதுக்கும் அதே தான் எஸ்சிஏ எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தஞ்சு, பிசி எம்பிசி அவங்களுக்கு பதிமூ பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, ஓசிக்கு வந்து மினிமம் வந்து அதிகபட்சம் முப்பது வரைக்கும். அடுத்தது சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து short hand Tamil and English higher grade முடிச்சிருக்கணும். இல்லை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு இங்கிலீஷ் வந்து லோவர் கிரேட் வந்து முடிச்சிருக்கலாம். ஸோ தமிழில் ஹையும் இங்கிலீஷில் லோவரும் படிச்சினாலும் விண்ணப்பிக்கலாம். இல்லை தமிழில் லோவரும் இங்கிலீஷில் ஹையரும் படிச்சினாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ டென்த்து படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் ஷார்ட் ஹேண்டில் வந்து ஹை கிரேடோ இல்லை வந்து லோ கிரேடோ வந்து முடிச்சிருக்கணும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் வயது வரம்பு அதே தான். அடுத்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா so bachelor degree in computer science computer application தான். ஸோ யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா or bachelor degree in A B A B Sc or BCom நீங்கள் வந்து படிச்சிருந்தால் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. So type writing junior grade both Tamil and இங்கிலீஷில் ஜூனியர் கிரேடு வந்து முடிச்சிருக்கணும் டைப் ரைட்டிங்கில். ஓகே, ஸோ இதுக்கும் வயது வரம்பு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் எஸ்சிஏ எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயதும், எம்பிசி பிசிக்கு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டும், ஓசிக்கு வந்து முப்பதும். அடுத்து துப்புரவு பணியாளர் பணிக்கான கல்வி தகுதி பார்க்கலாம். இதுக்கு துப்புரவு பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா எழுதபடிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதிப்படி மினிமம் பதினெட்டு அதிகபட்சம் முப்பத்தஞ்சு எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி அவங்களுக்கு, அண்டு பிசி எம்பிசிக்கு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு, ஓசி வந்து முப்பது. ஸோ அலுவலக உதவியாளர் பணிக்கான ஊதியம் சம்பளம் வந்து எவ்வளோ தராங்க பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரம். இரவு காவலர் மசால்ச்சி பணிக்கான ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரம். சுருக்கெழுத்து தட்டச்சர் பணிக்கான விகுதி ஊதியம் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தி ஐயாயிரம் வரையும் salary வந்து தராங்க. ஸோ அடுத்து இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கும் அதே salary தான். அண்டு துப்புரவு பணியாளருக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும். ஸோ முன்னதே சொன்னது போலவே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிவிப்பின்படி மேற்படி அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசாலஜி, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், தற்காலிக மனுப்பணி மற்றும் துப்புரவு பணியாளர் பணிகளுக்கு விண்ணப்பம் அனுப்பியவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ அனுப்பியவர்கள் மீண்டும் வந்து விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ அப்ளை பண்ணாங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான படிவத்தை பூர்த்தி செய்து டவுன்லோட். ஸோ அதுக்கான application form Tamil both and Tamil and இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷில் விண்ணப்பிக்கணும்னாலும் அப்ளை பண்ணலாம், தமிழ்லையும் இருக்குது. தமிழில் ஃபில்அப் பண்ணுறதுனாலும் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட்டு மூலியமாக தான் அனுப்பணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படத்தை வந்து விண்ணப்பத்தில் அதற்கென குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒட்டணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரிய முறையில் சுய சான்றுப்பும் தேவையான சான்றுகள், அதாவது செல்ஃப் அட்ரஸோட மட்டும் தேவையான சர்டிஃபிகேட் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு வரணும். ஸோ அடுத்து கரெக்ட் கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணிடணும். ஸோ ஓகேங்களா? அடுத்து வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இதோட அட்டாச் பண்ணக்கூடாது. ஓகே, முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும், முற்றிலும் வந்து நிராகரிக்கப்படும். அண்ட் முக்கியமாக ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களோட மீண்டும் அப்ளை பண்ணாலும் நிராகரிக்கப்படும். ஓகே, ஸோ அனைத்து தகவல் மற்றும் பரிமாற்றங்களும் தேர்வு நேர்காணலுக்கான அழைப்பு மற்றும் தேர்வு விவரம் எல்லாமே ஸோ அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட். ஓகேங்களா? District e court dot G O V dot in அப்படின்ற திருநெல்வேலி கடைசியாக அதை வந்து போட்டுக்கோங்க. இந்த இணையதளத்தில் வந்து அவங்க வெளியிடுவாங்க. அது மூலியம் வந்து இதுக்கான அடுத்தடுத்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிட்டன் ஆப்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. So written test and interview மூலம் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை. ஸோ குடும்ப அட்டை அண்ட் அடுத்து ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அந்த குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். அடுத்தது மேலே குறிப்பிட்ட கடைசி தேதியான இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நான் மாலை ஐந்து புள்ளி நாற்பது மணிக்குள்ளே வந்து போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும்.
அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான், போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ தமிழில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கிலீஷில் இருக்கிறத நீங்கள் பிரிண்ட் எடுத்து அப்ளை பண்ணுறதுனால அப்ளை பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஃபோட்டோ சைஸ் எதுவோ அந்த ரீசெண்டாக எடுத்த டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. ஃபோட்டோ கரெக்டாக அதில் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. ஸோ நீங்கள் அதிகபட்சம் எல்லா போஸ்ட்டுக்கும் நான் எலிஜிபிளாக எல்லா போஸ்ட்டுக்கும் நான் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னா எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தனித்தனியாக ஒவ்வொரு போஸ்ட் கவர் வாங்கி நீங்கள் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஓகே எல்லா போஸ்ட்டுக்கும் விண்ணப்பிக்கணும்னா நாலு போஸ்ட்டுக்கு நீங்கள் அனுப்பணும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. ஸோ விண்ணப்பதார பெயர் சான்றிதழில் உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன பேர் இருக்கோ அதன் பண்ணி வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து தந்தை ஆர் கணவர் பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி கண்டிப்பாக வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும். குறைஞ்சபட்ச கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை வச்சு அப்ளை பண்ணாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். அடுத்து இனப்பிரிவு. ஸோ நீங்கள் வந்து ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஜாதி அதை வந்து கொடுத்துக்கோங்க. தேசிய இனம் மற்றும் மதம், நேஷனாலிட்டி வந்து ரிலீஜியன் கொடுத்துக்கோங்க. பிறப்பிடம் எது, திருமணமானவரா, நிரந்தர முகவரி, முன் அனுபவம் எதனா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து முன்னுரிமை உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதெல்லாம் ஆதரவற்ற விதம், மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவ படை, கலப்பு திருமணம், அடுத்து வந்து அரசு பணிகள், நிலம், அந்த அரசு ஆல்ரெடி வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்த அவங்களுக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இழந்தவர்கள், அடுத்து வந்து எல் எல்லையோர பாதுகாப்பு பணிகள் இருந்தவர்கள், அடுத்து வந்து இளைஞர் காவல் படையில் இருந்தவர்களுக்கு முத கொண்டும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் முன்னுரிமை வேணும் அப்படின்னா அதுக்கான கரெக்டான ஸோ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். ஸோ அடுத்து வேலைவாய்ப்பு மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ண சர்டிஃபிகேட் அதையும் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ உங்கள் மேலே எதனா கேவல் காவல்துறை வழக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இல்லை வந்து போட்டுக்கோங்க. இணைக்கப்பட்ட சான்றிதழ் நகல் விவரம். ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருங்க, அந்த சர்டிஃபிகேட்டோட விவரத்தை இதில் எழுதிக்கோங்க. கடைசியாக வந்து இடம், நாள், என்ன டேட்டில் அப்ளை பண்ணுங்க, என்ன இடம். ஸோ உங்களோட சைனு கட்டாயம் வந்து சைனை மறக்காமல் போட்டுக்கோங்க. சைன் வந்து நீங்கள் போடல அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அது ஹைலைட் பண்ணி ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முன்னதான் சொல்ல போலவே இந்த போஸ்ட் வந்து முன்ன இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவர்கள் இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஸோ புதிதாக விண்ணப்பதி விண்ணப்பிக்காதவர்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அதனால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் பெற நமது சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.